ஓம் சக்தி. ஒவ்வொரு துறையிலும் அதர்மம் உண்டு. ஆன்மீக துறையை விடாமல் அடிகளாரை பற்றி கொள்ள வேண்டும். ஒரு நேரம் பார்த்தால் பங்காருவாக தெரிகிறார், இன்னொரு நேரத்தில் அம்மாவாக தெரிகிறார். எந்த நேரத்தில் இவர் இப்படி இருப்பார் என்றெல்லாம் ஆராய்ச்சி செய்து அடிகளாரை எடை போட முயலாதே. உங்கள் சிற்றறிவுக்கு அதெல்லாம் எட்டாது. அடிகளாரை பயன்படுத்தி கொண்டு ஆன்மீகத்தில் முன்னேறும் வழியை பார். ஆரம்பத்தில் பங்காரு என்றீர்கள், வாத்தியார் என்றீர்கள், மகான் என்றீர்கள், பிறகு தெய்வம் என்றீர்கள். இப்போது அம்மா ஆதிபராசக்தி என்று சொல்லும்படி ஆன்மீகத்தில் பண்பட்டு வருகிறீர்கள். அடிகளாருக்காக ஊர்வலமும் உருள்வலமும் வருகிறார்கள். அவ்வாறு வந்துவிட்டால் போதாது, உங்கள் உள்ளம் வலம் வர வேண்டும். அடிகளாருக்காக நீ எந்த பிரார்த்தனை செய்தாலும் பலன் உனக்குத்தான் கிடைக்கும். எல்லா விழாக்களையும் விட அடிகளார் பிறந்த நாள் விழா மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை சிறப்பாக நடத்த வேண்டும் என்ற உன் உள்ளுணர்வு மேலோங்கி நிற்க வேண்டும். மிருகங்களை காக்க மனித சக்தி போதுமானது. ஆனால் மனிதனை காக்க தெய்வ சக்தி அவசியம். அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.